Welcome to Mayura Creations friends. இந்த வாரம் நம்ம என்ன புதுவரவு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் வந்து இனி வந்து நம்ம வெயில் காலம் நமக்கு ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி செடிகள் வச்சோம்னா மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து மழை காலங்களில் வைக்கக்கூடிய செடிகளை இப்போ வச்சோம்னா ரிசல்ட் எடுக்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரியான செடிகள் தான் நான் இப்போ வந்திருக்கு. என்னென்ன செடி அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி அரளி. நல்ல வாசனையாக இருக்கும். அடுக்காக லைட்டாக அடுக்காக வரும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இதைய, நிறைய கோயில்களில் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும் இந்த அரளி. மற்ற அரளியெல்லாம் கூட கொஞ்சம் வாசனை இருக்காது, ரொம்ப லேசாக இருக்கும். இது நல்ல மணமாக இருக்கும். நல்லா சாமிக்கு கோர்த்தோ அல்லது கட்டியோ போட்டோம்னா நல்லா அடர்த்தியாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த அரளி வகைகளும் வந்து உங்களுக்கு எந்த கிளைமேட்டுக்குமே வீணாகாத ஒரு வகை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து மருதாணியில் ரெட் மருதாணின்னு சொல்லுவோம், வாஸ்து மருதாணி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் மருதாணினா இலை வந்து நார்மலாக தான் வரும். அதனுடைய பூக்கள் மட்டும் இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் வரும். பார்த்திங்களா, தெரியுதா? இந்த மாதிரி ரெட் கலரில் வரும். இது வந்து வாஸ்து மருதாணின்னு சொல்லுவாங்க. நல்ல சிகப்பாகவும் இருக்கும். அப்புறம் வந்து ஹென்னாக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் வந்து நல்ல டார்க் கலர் கொடுக்கும் இந்த மருதாணி. அப்புறம் வாஸ்துப்படி வீட்டு வாசலில் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வெரைட்டியும் இப்போ வந்திருக்கு. இது சம்மரில் ரொம்ப நல்லா வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து வாழை வகைகள். வாழையில் வந்து செவ்வாழை, தேன் வாழை, அப்புறம் வந்து நேந்திரன், பச்சை நாடன், இந்த வகையெல்லாம் இப்போ வந்து வந்திருக்கு புதுசாக. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மருகு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மருகு, அருமையாக வரக்கூடிய ஒரு வெரைட்டி. ஆனால் இது வந்து செமி ஷேடில் வளர்க்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. எப்போ வாங்கினாலும் செமி ஷேடில் தான் வச்சு வளர்க்கணும். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா தாழம்பூ. தாழம்பூ வந்து நம்ம தொட்டிலேயே வச்சு வளர்க்குற ஒரு ரகம். இது வந்து ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு கிடச்சிது இந்த தாழம்பூ. அழகாக வந்துட்டுருக்குது. நானும் வந்து பேக்கில் தான் வச்சுருக்கேன், ஒரு பெரிய பேக்கில் வச்சுருக்கேன். எப்போ வருது, எப்போ பூ எடுக்குது அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மகிழ மரம். மகிழ மரம் வீட்டுக்கு முன்னால் வைக்கிறது. இது வந்து வாஸ்துப்படி வீட்டுக்கு முன்னால் வைக்கிறது ரொம்ப நல்லது, மகிழ்ச்சியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பூக்களும் ரொம்ப அருமையான ஒரு மணமாக இருக்கும், நல்ல வாசனை வரும். இந்த வெரைட்டி வந்து நம்மளுக்கு நிழலும் கொடுக்கும். நல்லா விரிஞ்சு அப்படியே கொடையாட்டம் வரும். அப்போ வந்து நல்ல நிழல் கிடைக்கும் இந்த மகிழம் வெரைட்டி. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாகலிங்க மரம். இது வந்து கோவில்கள் எல்லாம் வைப்பாங்க. கோவில்களில் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பன்னீர் மரம். அதுவும் இந்த வாட்டி வந்திருக்கு. இப்போ இந்த வாட்டி இது எல்லாமே நமக்கு சம்மரில் அருமையாக வரக்கூடிய ஒரு வெரைட்டிஸு. அப்புறம் வந்து இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து மனோரஞ்சிதம். அப்புறம் வந்து ரோஸ்லேயும் ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும்தான் நமக்கு நல்லா வரும். இந்த பட்டன்ஸு, பன்னீர் பட்டன்ஸு, ஜோதி ரோஸு, அந்த மாதிரி 7 டேஸு, அந்த மாதிரி ஒரு சில வெரைட்டிஸ் நல்லா வரும். அந்த வெரைட்டிஸ் மட்டும் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் இந்த சம்மரில் வாங்கி வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.